மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே சுக்கிரனும் குருவும் இணைந்து பிரயாணம் செய்யக்கூடிய இந்த பெயர்ச்சி உங்களுக்கு லாபத்தை தருமா அப்படின்னு பார்க்க போகிறோம். எந்த கிரகம் எப்படி வந்தால் என்ன சார், எப்போவுமே நமக்கு நடக்கிறதா நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறது என் காதுக்கு விழுகிறது. அப்படி இருக்கா அப்படின்னு ஒரு வாட்டி செக் பண்ணுறதுக்கு தான் இந்த காணொலியை நம்ம பார்க்க போகிறோம். கிரக நிலைகளிலே பார்க்கும்போது இந்த சுக்கிரன் குரு சேரும்போது உங்கள் ராசிக்குள்ளரே இருக்கிறாரு. சூரிய பகவான் அமர்ந்திருக்கக்கூடியது உங்களுடைய ராசியின் இரண்டாம் இடமான கடகராசிக்குள்ளே இருக்கிறாரு புதனோடு சேர்ந்து. மூன்றாம் இடத்திலே கேதுவும், கன்னி ராசிக்குள்ளே செவ்வாயும், கும்பராசிக்குள்ளே ராகுவும், மீனராசிக்குள்ளே சனி பகவானும் அமரக்கூடிய சூழ்நிலையிலே இருக்கிறது. இந்த சுக்கிரனும் குருவும் இணைந்தால் ஒருத்தர் லாபத்தை பற்றிய எண்ணங்களை மனதிலே கொண்டு வந்து விடுவார் சுக்கிரன். பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பயத்தை கொண்டு வந்து விடுவார் குரு. அப்போ குழந்தைகள் விஷயத்திலே நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு தன் பார்வையாலே துலாஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு இவங்க லைஃப்பை எப்படி செட்டில் பண்ணணுங்கிறத முதல்ல இண்டிகேட் பண்ணிகிட்டே இருப்பார். உங்கள் ராசியின் ஐந்து பன்னெண்டுக்குரியவனான இந்த சுக்கிர பகவான் லாபத்தை நோக்கி மனதிலே கொண்டு போகக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாலும் தன் பார்வையாலே ஏழாம் இடமான தனுசு ராசியை பார்க்கிறார். அதனாலே தேவையற்ற மருத்துவ செலவுகள் கணவன் மனைவி இவர்களுடைய விஷயங்களில் நடக்கும் அப்படிங்கிறது தெரியுது. அப்போ ஒருத்தர் பணம் வந்து செலவு பண்ண போகிறீங்க, இன்னொருத்தர் செலவு வரத்துக்கு பயத்தை கொண்டு வந்து நிறுத்துவீங்க அப்படின்று ரெண்டு பேரும் செய்கிறாங்க, குருவும் சுக்கிரனும். குரு தன் பார்வையாலே ஏழாம் இடத்தை பார்ப்பது நல்லதொரு சுகத்தை கொடுக்கக்கூடியது, கலத்தரத்தில் ஒற்றுமையை கொடுக்கக்கூடியது, வேலை வாய்ப்புகளிலே புதிய முயற்சிகளிலே வெற்றியை கொடுக்கக்கூடியது அப்படின்னு தெரிகிறது. அப்போ ஒரு சுகம் உண்டு அப்படிங்கிறது குருவினாலே கிடைத்து விட்டது. குரு தன் பார்வையாலே ஒன்பதாம் இடமான கும்பராசியை பார்க்கிறார்.
அங்கே நமக்கு ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். அதனாலே வீட்டிலே சில சுப நிகழ்வுகள் நடப்பதற்கு அது ரிலேட்டடாக ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகளை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளப் போகிறீர்கள். உங்கள் குழந்தை நிமித்தமாக அப்படின்றனால குழந்தை பேறு பெறுவதற்கான வாய்ப்புகளை அங்கே காட்டுகிறது. அப்போ புதிய வரவு ஒன்று இருக்கிறது. நல்ல சுப செலவுகள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகிறது. வேலை நிமித்தத்திலே சில விஷயங்கள் எல்லாம் நமக்கு நல்லதை நடப்பதற்காக வாய்ப்புகளை தான் சனி பகவான் வக்கரத்தில் அமர்ந்திருந்தாலும் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். லாபத்திலிருந்து தொழிலிலிருந்து அப்படின்னு பார்க்குறோம். லாபத்துக்குரியவனுடைய பார்வை செவ்வாயின் பார்வை இருப்பதனாலே சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த பீரியடில் இருக்குது. இடப்பெயர்ச்சிகள் லாபத்தை பெற்றுத்தரும். ஒரு நல்ல கலை நுணுக்கத்துடன் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். கலை கலை சம்பந்தப்பட்ட அன்பர்களுக்கு மீடியா மீடியா ரிலேட்டட்லாம் கொஞ்சம் எழுச்சியை தரும், அவார்ட்ஸ்லாம் வாங்கி தரும், புகழை பெற்றுத்தரும், பெருமையை தரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. பண வரவு உண்டாகும். கடன் சுமை கொஞ்சம் குறையும். தொழிலிலே உயர்வு வரும். வேலைகளே ஒரு நிரந்தரமான எண்ணங்கள் வர ஆரம்பிக்கும். மாற்றங்களை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு மாற்றங்கள் நல்லபடியாக அமையும். வழக்குகள் உங்கள் பக்கம் சாதகமாக அமையும். சண்டை வம்புகள் குறைய ஆரம்பிக்கும். இப்படி நல்ல செய்திகள் எல்லாம் உண்டாகும். அப்போ இது கிளியராக இருக்குது. பயங்கள் அப்போ இனிஷியலில் இருந்துச்சு சார், இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க, நான் ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணிக்க முடியுதுங்க. தாய் தந்தையருடைய அனுகிரகத்தினாலே குடும்பத்திலே என்னுடைய மூதாதையருடைய வழக்கு விஷயங்கள் எல்லாலும் எனக்கு நிறைய விஷயங்கள் நல்லது நடக்குதுங்க அப்படின்னு சொல்ல முடிகிறது. குலதெய்வ வழிபாடு மற்றும் குடும்ப முன்னோர்களின் ஆசீர்வாதம் தொடர்ந்து உங்களை முன்னேற்ற பாதையிலே கொண்டு செல்கிறது என்பதை நல்லா மனசில் புரிந்து கொள்ளுங்கள். கோவில்களுக்கெல்லாம் எவ்வளோ முடியுமோ அதனால் தானங்கள் செய்யுங்கள். உங்களால் இயன்ற காரியங்கள்னு சொன்னால் சும்மா போகும்போது அப்படி கோயிலில் குப்பை இருந்தால் அதெல்லாம் பெருக்கி விடுங்க. அது கூட உங்களுக்கு உழவார பணின்னு பேர். அதெல்லாம் கூட உங்களுக்கு பரிகாரமாக மாறும். நல்ல இல எல்லாம் எண்ணெய் எல்லாம் இது பண்ணிவிட்டு விளக்கெல்லாம் அப்படி இறச்சி விட்டுருப்பாங்க, அதெல்லாம் எடுத்து ஓரம் வச்சு சரி பண்ணிட்டு போங்க. செப்பனிடுதல் அப்படிலாம் பண்ணிங்களா கூட அதுவே பரிகாரமாக மாறிவிடும். தானங்கள்னு பெருசாக தானம் செய்ய தெரியலன்னா கூட பரவாயில்ல, பசுமாட்டுக்கு ஒரு அகத்திக்கீரை கட்டை கொண்டு போய் கொடுங்க, இதுவும் நல்ல பரிகாரமாக மாறும். இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமான அனுகிரகத்தை பெற்றுத்தருவதற்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தி கொடுக்கும்.
சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஆடி பூரத்து அன்று நீங்கள் அவசியமாக என்னெல்லாம் செய்வீங்க? நம்ம சுமங்கலி குழந்தைகளுக்கு இல்லை குழந்தைகள் சுவாசினி குழந்தைகளுக்கு அப்படின்னு குழந்தைகளுக்கெல்லாம் உட்காந்துச்சு நமக்கு அந்த குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய அந்த சீர்களெல்லாம் செய்வோம் இல்லையா? அதே போல் இந்த சுக்கிரன் இறைவனால் வந்தக்கூடிய விஷயத்தில் நீங்கள் அவசியம் ஒரு ஏழு குழந்தைகளை கூப்பிட்டு அவர்களுக்கு ஒரு பாவாடை சட்டை எடுத்து கொடுத்து, தலைக்கு சீப்பு கண்ணாடி இதெல்லாம் வாங்கி கொடுத்து, கையில் வளைகளெல்லாம் வாங்கி கொடுத்து, அவர்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய முகபாவனையை பார்த்து அவர்களுடைய நலங்கள்லாம் வச்சு அமுச்சு விடுங்க. அப்படி பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா, உங்கள் வாழ்க்கையிலே நிரந்தரமாக கஷ்டங்கள் நிவர்த்தியாகி லாபங்கள் பெருகி லக்ஷ்மி கடாட்சம் என்றும் நிலைத்திருக்கக்கூடிய வரத்தை பெற்றுக்கொள்வீர்கள் அப்படின்னு தெரியுது. ஏன்னா பன்னெண்டுக்குரியவன் எப்பயுமே பன்னெண்டில் தான் இருக்க போகிறார். சுக்கிரன் எங்கே மாறிட போகிறாரா? ஆனால் லாபம் கிடைக்கும். சுகத்தையும் லாபத்தையும் பெற்றுத்தருவதற்கான வாய்ப்புக்கு இந்த பரிகாரம் முக்கியமாக அமைகிறது. இதை பண்ணுங்க. உங்களுக்கு எதேனும் சந்தேகம் இருந்தால் இதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கிடுங்க. காணொலி பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.